எங்க வீட்டுக்காரர் இல்லாத நேரத்துல வந்து இப்படி பண்றியா? அவள் தான் உனக்கு.
உங்க வீட்டுக்காரர் நான் பெரிய யூரா? நான் அப்படிதான் பண்ணுவேன். என்ன பண்ணுவேன்?
டேய் அங்க போடுறா, ஒரு பொண்ணு கிட்ட தகராறு பண்றான் அவன். அவனை சும்மா விடக்கூடாது, வாங்கடா போலாம்.
இல்ல என்னடா பண்ணுவ? என்னடா பண்ணுவ?
டேய் என்னக்கா ஆள் இல்லாத வீட்டுல வந்து தகராறு பண்றான் இவன்.
தம்பி அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லப்பா.
அக்கா நீங்க சும்மா இருங்கக்கா. இவன மாதிரி ஆளு எல்லாம் யூடிசிங் கேஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்து உள்ள தள்ளணும்க்கா.
ஈவ்டீசிங் கேஸ்லயா? டேய் அமைதியா இருடா.
டேய் அமைதியாவா? அமைதியா இருக்க முடியாது. என்னடா பண்ணுவ?
டேய் இவன் மூஞ்ச பார்த்தா தெரியல, வரம்போக்கு மூஞ்சி, பொறுக்கி மூஞ்சி, போற வர பொண்ணுங்களை கிண்டல் பண்ற மூஞ்சி.
அது மட்டும் இல்லைண்ணா, போக்சோ சட்டத்துல உள்ள போனேண்ணா இவனை.
ஆ
போக்சோ சட்டமா? எப்பா அவன் மூஞ்ச விட மூஞ்ச கொஞ்சம் திருப்ப.
நம்மள பாராட்ட போறவங்க போல இருக்குது. அக்கா நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்கக்கா, நாங்க இப்படிதான் பெண்களுக்கு ஆபத்துனா இப்படி சேவை செய்ய வந்துருவோம்.
தேவையா?
அப்பா என்ன அக்கா ஆச்சே? உனக்கு ஹெல்ப் பண்ண தானே வந்தேன்.
டேய் இவன் யாருன்னு தெரியுமா? அவன் என் கூட பிறந்த தம்பிடா.
தம்பியா? பாக்கிறதுக்கு நம்பியாரு மாதிரி இருக்கிறான்.
ஏன்டா எங்க வீட்டுக்காரர் வேலைக்கு போகிறாரு, இவன் படத்துக்கு போனோன்னா காசு கேட்டு நான் தொல்லை பண்ணந்தான், அதனால நான் இவனை திட்டிருந்தேன். நீ பாட்டுக்கு வந்தா என் தம்பிய பொறம்போக்கு மூஞ்சுன்ற, பொறுக்கி மூஞ்சுன்ற, உன் மூஞ்ச என்ன கண்ணால பாத்துக்கிறடா பொதார் மூஞ்ச. ஒரு சின்ன சண்டை வந்துடக்கூடாதே, உடனே உள்ள பூந்து சண்டையை பெருசாக்கி குடும்பத்தையே பிரிச்சிருங்க. போங்கடா இங்க இருந்து.
தல, அவன் பாட்டு நம்ம வேலையை பார்த்து அமைதியா போயிருக்கலாமோ?
ஆமாண்டா.